ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. எங்கள் மாமா வந்து இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் பொங்கலுக்கு ஒரு வீடியோக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்தீங்க தானே? மாட்டு பொங்கலுக்கு கொஞ்சமாக வந்திருந்தாங்க. பட் அந்த நான் அதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் எதுவுமே வரல. ஏன்னா நிறைய டைம் நான் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்ற மாதிரி வச்சுப்பாங்க மூஞ்ச எப்பவும். அப்படி தானே?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி வச்சுக்கிறதுனால இனிமேல் நீங்கள் வீடியோக்கே வர அதான் நான் பண்ணிட்டுருக்கேன். அதனால் வீடியோக்கே வர வேணாம், நான் தனியாகவே சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் மானிட்டேஷன் வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சவால் விட்டேன். அதுக்கப்புறம் வந்து சவால் விட்டுட்டு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி மானிட்டேஷனும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவங்களை வந்து சேனலுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்,
ஆ
பண்ணியிருக்கேன். அதுக்காக இல்லை, சும்மா இன்னைக்கு வந்து ஊர்லேருந்து வந்தோமா, நாளைக்கு காலையில் தான் வேலைக்கு போகிறாங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டு, அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சேர்ந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போல்லாம் அவங்க வந்து விருப்பம் இல்லாமலாம் வந்திருக்கீங்களா, விருப்பத்தோடு வந்திருக்கீங்களா?
விருப்பத்தங்க.
சும்மா நடிப்பாங்க, அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு பயங்கர கிரிமினல் அவரு.
வாழை மாதிரி பேசுவாங்க.
வாழாம்பழம் மாதிரி நல்லா பேசுவார், உடம்பு முழுக்க விஷம். அப்படிலாம் இல்லை, ரொம்ப தங்கமான மனுஷன் அவரு. இப்போ ரொம்ப நன்றிங்க. இப்போ வந்து நான் வீடியோவில் என்ன காட்ட போகிறேன்னா, இன்னைக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் ஊருக்கு போயிட்டு 3 வாரத்தை தாண்டி ஒரு மாதம் கிட்ட போயிட்டு வந்தேங்க. பிப்ரவரி 1 போனால் இன்றைக்கி 26 ஆகுது. இன்றைக்கி தான் வந்து. ஆனால் இந்த வீடியோ நான் எப்போ அப்லோட் பண்ணுவேன்னா ரொம்ப நாளாகும். இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக தான் இது பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியாது. ஆனால் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து பிப்ரவரி 26. எங்கள் வீட்டில் இருந்து வந்து என்னென்னலாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் எங்கள் அம்மா வீட்டில் இருந்து அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
எல்லார் வீட்லயும் நடக்கிறதா. அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு போனா, ஸ்பெஷலி ஒய்ஃப் வந்து அம்மா வீட்டுக்கு போனா சில பொருட்களை பேக் பண்ணி ஒரு மூட்டை எடுத்துட்டு வருவாங்க.
அங்கே உள்ளதெல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு வருவேன்.
அந்த மூட்டையில ஒரு பகுதி தான் இது.
மூட்டையில் ஒரு பக்கத்தில் நிறையாலாம் நான் எடுத்துகிட்டு வரல, அந்த டைமு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
உங்க வீட்லயும் இந்த மாதிரி தான் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். பட் இருந்தாலும் இது நான் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஒன்று எப்போவுமே எடுத்துகிட்டு வரதை விட கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். சரி,
நீங்க பாருங்க, கம்மியே இவ்வளோன்னா அப்ப உள்ளெல்லாம் எவ்வளோ இருக்கும் பாருங்க.
கம்மினா கொஞ்சம் தாங்க, எதுவும் எடுக்கல. இல்லை லெமன்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன். லெமன் சாதம் அதிகமாக செய்கிறது இல்லைங்கிறதுனால லெமனு நிறைய பழம் இருக்குது, சுற்றி வீட்லேயுமே இருக்குது.
அவங்க வீட்டுல லெமன் ட்ரீ இருக்கு.
ஆனால் நான் பறிக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு வரல. அது மட்டும் என் போன டைமாக எப்பயோ தெரில பறிச்சுட்டு வந்து எல்லாம் காஞ்சி போய் கிடந்துச்சு, வீணாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால எதுவுமே நான் செய்யலைங்கிறதுனால அந்த டைம் நான் பறிச்சுட்டு வரல. மீதி பொருள் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன், எடுத்து காட்டுங்க நீங்களே. இப்போ நான் காட்டு ஒரு நிமிஷம்.
இது முதல்ல தேங்காய். அவங்க கிட்ட தென்னை மரம் நிறைய இருக்கும். ஒரு 6-8 தென்னை மரம், 6 இருக்கும் மணி
நிறையா இருக்குது, 10 12 இருக்கும்னு நினைக்கிறேன்.
10-12 தென்னை மரம். அந்த தென்னை மரத்துல இந்த மாதிரி இவ்வளோ தேங்காய், எத்தனை தேங்காய், தேங்காய் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
சவுண்டாக பேசுங்க, கேட்காது.
அதோ காமிங்க, அந்த எல்லாத்தையும்
தேங்காய், இளநீ எல்லாமே நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சுருக்கேன், பேக் சைடு காட்டுறேன்.
அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க. இது வந்து தேங்காய். இது பாருங்க எவ்வளோ தேங்காய், 4.
6 7 தேங்காய் எடுத்து வந்துருக்குறோம். இதில் 7ல ஏதோ 2 இலைன்னு சொன்னாங்க. என்ன?
ஆமாம், இளநீ அப்படி தெரியல, அது அதனால ஆட்டி பார்த்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப எடுத்துகிட்டு வரல. ஒரு தடவை 10 காய் 11 காய் எடுத்துகிட்டு வந்தால் நான் யூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து சீக்கிரம் வீணாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால ரொம்ப காய் வேணான்ட்டு நான் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அவங்க பறித்து போட்டதுமே நிறைய இளநியாவே பறித்து போட்டாங்க போல இருக்குது. அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவே எனக்கு ஒரு மாதம் கிட்ட தாண்டும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து முறுக்குங்க. முறுக்குக்கே 3 கவர் போட்டிருக்கு. சவுத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 3 கவர் போட்டிருக்கு.
இந்த முறுக்கு சணல்ல பிரிக்கிறதே ஒரு மாதம் ஆகும்.
பிஸ்கட்டை பிரித்து கொடுங்க ஃபஸ்ட்டு.
என்னப்பா உனக்கு வேணும்?
இந்த பிஸ்கட்டு வந்து நாங்கள் வாங்கிட்டு வரலங்க. நேற்று வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க, பெரியம்மா பொண்ணோட வீட்டுக்காரவங்க வந்திருந்தாங்களா, அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா இது சாப்பிட மாட்டாங்கன்ட்டு நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சிங்கம்பலி ஒரு படத்துல கேட்பான், அப்பா நீ செத்து போயிட அந்த கட்டில் எனக்கு தானே பாப்பானே.
என்னது? இல்லைங்க, வாங்கி வச்சுருந்தாங்க. நேற்று ஈவினிங் வந்து வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க இதோட ரஸ்க்குலாம். அப்புறம் எங்கள் அம்மா உடனே இதை எடுத்துகிட்டு போய்ட்டு நான் சாப்பிட மாட்டேன், அதனால் ரஸ்க்கு மட்டும் நான் வச்சுட்டு பிஸ்கட் எல்லாமே இங்கே கொடுங்க, இங்கே காட்டு.
இந்தாப்பா அம்மா இதுக்கு சாப்பிட மாட்டேன்லம்மா அப்படின்னு எடுத்துட்டு
நான் அப்படிலாம் கேட்கல, நான் பார்த்து நீ எடுத்துகிட்டு போய் நான் வந்து அந்த பிஸ்கட் காட்டுங்களா, சின்னது சின்ன இது காட்டுங்க. இந்த இதுதான் நான் வந்து தம்பி சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு போகிறேம்மான்னு சொன்னேன். நான் எதுவுமே இதுவுமே சாப்பிட மாட்டேன் எடுத்துகிட்டு போன்னு சொன்னதுனால அந்த மேரி கோல்டு அப்புறம் அந்த மில்க் பிக்கிஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்ததும் சரியா சும்மா கிடக்கு, என்னைக்காவது கடுப்பாக இருந்துச்சுன்னு வச்சுங்க அப்படியே வாயில் போட்டு நான் சாப்பிட்றதுக்காக இல்லைங்க, தம்பிக்காக தான் மெயினாக வாங்கிட்டு வந்தேன். சும்மா சும்மா சாக்லேட்டு சக்கா சக்கா அது இதுன்னு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துடலான்ட்டு. அதுக்கப்புறம் முறுக்கு ஒரு வழியாக பிரிச்சுட்டாங்க. நான் தான் சணல் போட்டு கட்டினேன் இறுக்கி. அந்த ஃபஸ்ட்டு ஒரு தாளம், அதுக்கு மேலே ஒரு கவராக, அதுக்கு உள்ளதான் அந்த முறுக்கு இருக்குது. இது வந்து நைட்டு சுட்டது. இது நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு வரோன்னு சொல்லிட்டு நைட்டு சுட்டது.
இந்த முறுக்கு
மாவு வந்து எங்கள் சித்தி வீட்டில் சித்தப்பா பொண்ணுக்கு என்னது பலகார குடம் கொடுப்பாங்கள்ல, அதில் மாவு எக்ஸ்ட்ரா மீந்துதா நான் போகிறப்ப சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க மாவு.
கொடை.
அதில் எங்கள் அம்மா வந்து நைட்டு வந்து கோயிலுக்கு போனோமா, போயிட்டு நைட்டு வந்து ஒரு 8 மணி போல் சுட்டது இந்த முறுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் இது உள்ள என்ன இருக்குன்னா அதிரசம் இருக்குது. அதிரச மாவும் வந்து அவளுக்கு கொடுத்து விட்டதில் மாவு எடுத்து வச்சுருந்ததில் நான் போகிறப்ப சுடலான்னு சொல்லிட்டு சுட்டு வச்சுருக்காங்க. அதிரசத்தை எடுங்கன்னா அது ஒரு 10 அதிரசம் இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மாவு அரைச்சி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, வெல்லம்லாம் வாங்கியிருந்தாங்க. பட் நான் வந்து ரொம்ப லேட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து அம்மா இங்கே வர சொல்லியிருக்கேன், தம்பியை தத்து கொடுக்கறதுக்காக வருவாங்க, அந்த டயத்தில் இங்கே வந்து சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் மட்டும் சுட்டு வாங்கிட்டு வந்திருக்கு.
இது வந்து நருட்டோ அது அதிரசம் அது.
நருட்டோ அதிரசமா?
கார்ட்டூன்ல வரும்ல அந்த
ஆ ஆ சும்மா இருந்த மாவை கொஞ்சோண்டு வச்சு பண்ணுனதுங்க இது. இங்கே வரும்போது சுடலான்ட்டு அது வந்து நான் வீடியோவாக எடுக்கிறேன். எங்கள் அம்மா அதிரசம் செஞ்சால் சூப்பராக இருக்கும், முறுக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து வரும்போது செஞ்சாங்கன்னா அதை தனியாக ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
இந்தாப்பா பிஸ்கெட், இந்தா.
அதுக்கப்புறம் அப்புறம் வேறு என்னது இது வந்து வாழைப்பழம் வந்து எங்கள் வீட்டு கொல்லையில் வந்து காய்ச்சது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லலை.
இந்தா.
இது வந்து நாங்கள் வர்ற வழியில் வந்து லாலாப்பேட்டையில் வாங்கினோமா. இது வந்து
லாலாப்பேட்டையில் வாழைப்பழம் சீப்பாக கிடைக்கும்.
சீப்பாக கிடைக்கும். எப்போவுமே போகிறப்பையும் வாங்கிட்டு போவோம். அது மாதிரி வீட்டு சீப்பாக சீப்பு.
சீப்பா சீப்பு சீப்பாக கிடைக்கும். ம். சீப்பு சீப்பு அவ்வளோதான்.
ஆ அது வந்து இது வந்து மொத்தமே எவ்வளோன்னா இந்த ரெண்டு சீப்புமே சேர்த்து 50 ரூபா தான். ஆனால் இங்கே வந்து இந்த ஒரு சீப்பே வந்து இந்த டைம் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இதை விட நிறைய கொடுப்பாங்க. அது நீங்கள் கம்மி.
பரவாயில்ல, இது 50 ரூபாய்க்கு நிறைய தான் இருக்குது. அது கற்பூரவள்ளி பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், தம்பி நல்லா சாப்பிடுவான் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தோம்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
தெரியல, இங்கே வெயிட்டு கணக்கு வச்சு தானே கொடுக்குறாங்க.
இது 1.5 கிலோ இருக்கும். இது 1.5 கிலோ, 1.75 கிலோ இருக்கும். ஆனால் இங்கே வந்து கிலோவே வந்து 70 ரூபா வாழைப்பழம்.
ஆனால் கிலோ 70 ரூபாவாம். இது வந்து 50 ரூபா தான். போகும்போதும் வாங்கிட்டு போவோம், எப்போவும் வரும்போதும் வாங்கிட்டு வரோம் வந்தோம். இந்த டைம் வந்து பூ இல்லைன்னு நினைக்கிறேன், பழம் மட்டும்தான் விற்றாங்களா.
ம்.
இது வந்து மிளகாத்தூளுங்க, இது காட்டுங்க மிளகாத்தூள். இது வந்து அம்மா வீட்டில் எங்கள் சித்தி கொடுத்தாங்க. எங்களை ஆலப்பான்னு சொன்னால ஒரு வீடியோவில், அவங்க ஒய்ஃப் சித்தி, தேவி சித்தி, ரெண்டாவது சித்தப்பா, அவங்க வீட்டில் இருந்து மிளகாத்தூள் எனக்கு கொடுத்து விட்டாங்க. ஆனால் அரைச்சது என்கிட்ட இருக்குது. இருந்தாலும் நான் ஊருக்கு வரேன் அப்படிங்கிறதுனால நேற்றே ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நேற்று கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். ஊருக்கு போகிறோன்னு நினச்சிட்டு தம்பிகிட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு நான் வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து என்னன்னா ஒரு முக்கியமான பொக்கிஷம். என்னன்னு சொல்லுங்கள்.
தேன்.
ஆமாம், தேன்,
மலைத்தேன்.
மலைத்தேன் எங்கள் ஊரில் கிடைக்கும். பொய் சொல்கிறாங்க, மலைத்தேன் கிடையாது. இது வந்து என்னன்னா இது எப்படி இருக்குன்னு வீணாக போயிட்டா என்னன்னு எனக்கு தெரியல. மீன் குழம்புங்க இது, காணாங்கெழுத்தி மீன் குழம்பு எப்படி இருக்கு இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? எண்ணெய் பிரிஞ்சு. இது வந்து வீணாக போயிடுச்சா?
நல்லா இருக்கு.
அப்புறம் மூஞ்சி எப்படி வச்சுருக்கீங்க? வீணாக போயிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்படியே முந்தா நாள் பண்ணதுங்க இது. நல்லா சூடு பண்ணி சுண்ட வச்சோன்னா ஆசையாக இருந்துச்சா, சரி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது டவுட்டு பட்டுட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா சப்போஸ் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், வீணாக போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தான் ஒருத்தர் வரும்போது தயிர் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தோம். தயிர் பாக்கெட்டு வீணாக போயிடுச்சுன்னா தயிர் பாக்கெட்டு முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இது என்ன அப்படின்னா அல்வாங்க. இது வந்து வர்ற வழியில் வாங்கிட்டு வந்தோம். நான் ஒரு ஏற்கனவே வீடியோ எடுத்திருக்கேன், அதில் காட்டியிருப்போம் ஃபுல்லாக. அந்த கடை பேர் என்ன, நாகநாதனா?
நாகநாதர்.
நாகநாதர்னு சொல்லிட்டு திருச்சியில் ஒரு கடை இருக்குது. சூப்பராக எல்லா ஸ்நாக்ஸுமே அப்படியே சுட சுட போடுவாங்க. அல்வாவுமே பக்கத்துலேயே கிண்டிகிட்டே நிற்பாங்க. அல்வா எல்லா பொருளுமே சுட சுட அப்பப்போ பண்ணுறது. இது என்ன அல்வானா இது வந்து இளநீர் அல்வா 200 வாங்கினோமா?
ம்.
200 கால் கிலோ. 200க்கு மேலே வாங்கினா தான் பார்சல். 100ஆ இருந்துச்சுன்னா அந்த இடத்துலயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் 100 கொடுப்பாங்களாம். அதனால் இது வந்து அசோகா அல்வா, இது வந்து கோதுமை அல்வா.
போதும்.
ரெண்டுமே 100 100 கேட்டோமா, அதனால் 2 பாக்ஸ் போட முடியாதுங்கிறதுனால ஒரே பாக்ஸில் 200 போட்டாங்க. இது வந்து 200 வந்து இளநீர் அல்வா. டேஸ்ட் இது பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இந்த கோதுமை அல்வா வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம், அது நல்லா இருந்ததுனால வாங்கினோம். இதுதான் இன்னும் நாங்கள் டேஸ்ட் பண்ணலை. அசோகா அல்வா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
இது வந்து டெல்டா மாவட்டத்தோட ட்ரேட்மார்க்.
எது?
இது சித்து விலாக்ஸில் சொல்லுவாங்கல்ல, டேஸ்ட் ஆஃப் டெல்டா.
அல்வாவா?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசோக அல்வா செஞ்சு சாப்பிடுவாங்க.
ஆ,
அதில் வந்து இந்த அந்த அந்த அசோக அல்வா, இந்த அசோக அல்வா சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா?
இது வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த தஞ்சாவூர், திருச்சி இந்த சைடில் வந்து இந்த அசோக அல்வா நீங்கள் வாங்கலாம், நல்லா நல்லா இருக்கும்.
லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது தான் அந்த கடையை கண்டுபிடிச்சோமா. உங்களுக்கு தெரியும் போல இருக்கு.
ஆமாம், ரெகுலராக வருவோம்.
ஆ, உங்களுக்கு தெரியுமா?
லாஸ்ட் டைம் தான் அங்கே போனோம்.
லாஸ்ட் டைம் தான் அங்கே போனோம். அங்கே போன உடனே எல்லாமே சுட சுட போட்டிருப்பாங்க. முறுக்கு முறுக்கு எல்லாமே பக்கத்துலேயே இருந்திருந்து அப்பப்போ சுட்டு சுட்டு போடுவாங்க. அப்படியே காலி ஆகிட்டே தாங்க இருக்குது.
இதெல்லாம் சூடாகவே இருந்துச்சு பேக் பண்ணும்போது.
சமோசாவுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் 10 நிமிஷம் நின்று இருப்பீங்களா?
10 நிமிஷமா இருக்கும், 10 நிமிஷம் இருக்கும்.
ஆ, நாங்கள் அந்த அல்வா வாங்கிட்டு வந்துடலான்ட்டு சமோசா அதெல்லாம் சுட சுட போட்டிருந்தாங்க. சரி அல்வா வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு போயிட்டு வர்றதுக்குள்ளே கொட்டியிருந்தது எல்லாமே காலியாயிட்டு. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நின்று அதுக்கப்புறம் திருப்பி சுட சுட அந்த கடையில் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தீங்க தானே?
ஆமாம்,
எப்போ வந்து கொட்டுவாங்க வாங்கிட்டு வரலான்ட்டு. அப்பயுமே அந்த சமோசா பக்கத்தில் நின்றுமே சமோசா காலி ஆகிட்டு. அப்புறம் வடையை மட்டும் வாங்கி சாப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது பாருங்க, இது வந்து அதே கடையில் வெங்காய பகோடா. இதுவுமே 100. எவ்வளோ வாங்கினோம்? கால் கிலோவா? கால் கிலோ வாங்கினோம்.
கால் கிலோ 50 ரூபாய்க்கு.
50 ரூபாய்க்கு.
கால் கிலோ 100 ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ, கால் கிலோ 100 ரூவான்னாங்க. நாங்கள் 50 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இதுவுமே சூடாகவே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்க்கல. தம்பி மட்டும் ஒன்றே ஒரு பீஸ் சாப்பிட்டான். இது வந்து
இது வந்து குடவாசல் ஃபேமஸ் கணேசா பேக்கரி.
ஆமாம், கணேசா பேக்கரி. கொடாசல் அப்படின்னாலே அப்பப்போ அதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லா பேக்கரியிலேயே. அது கணேசா பேக்கரி தான். ஆனால் காஸ்ட்லி, ரேட்டு அதிகம்தான் மற்ற பேக்கரியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது.
கோயம்புத்தூரை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான்.
ஆமாம், கோயம்புத்தூரோட கம்பேர் பண்ணும்போது எல்லாமே கம்மிங்க. இது வந்து கூடை கேட்க பாருங்களேன். இதில் 6 பீஸ் இருக்கும். தம்பி வரும்போது ஒன்று சாப்பிட்டு இப்போ ஒன்று சாப்பிட்டா மீதி 4 இருக்குது. அங்கே வந்து 25 ரூபா தான் அந்த 6 கூடை கேக்குமே. ஆனால் இங்கே எவ்வளோ சொல்கிறாங்க? 50 ரூபாயா? 50 ரூபாயா 60 ரூபாயோ தெரிலங்க.
அது
அதனாலேயே நாங்கள் வரும்போதே அங்கே வாங்கிட்டு வந்துட்டோம். 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இது என்னது? இது ரோல் கேக்கா?
ம்
இது ஒரு 2 வாங்கினோம். இன்னொரு ஒரு கேக்கும் வாங்கினோம். அது வரும்போது கார்லேயே சாப்பிட்டு வந்துட்டான் தம்பி. அப்புறம் வேறு என்ன இருக்குது?
அவ்வளோ.
அவ்வளோதாங்க.
இது வந்து பன்னு.
இது பண்ணு வந்து வர்ற வழியில் சாப்பிட்டோமா, சாப்பிட்டுட்டு போண்டோ குடிக்கல, அந்த ஹோட்டலில் இல்லை.
இது கருப்பணப்பட்டியில ஒரு இருக்கும்.
என்ன கடை?
கார்னரில் அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலராக பேக்கரி பன்னு நிறையா இது பண்ணுவாங்க, ரெகுலராக போடுவாங்க. அந்த இடத்துல சுட சுட வாங்கினது ஃப்ரெஷ்ஷு.
ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ காலி ஆகிடும் போல இருக்குது, அதனால அது வாங்கினல.
இல்லை, அந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க சப்ளை பண்ணுறாங்க.
இது வந்து தம்பிக்கு அப்பப்போ பிச்சு கொடுத்ததுனால பாதியாக இருக்குது, இன்னொன்று இருக்குது. ரெண்டு வாங்கியிருந்தாங்க. போண்டா வாங்கினாங்களா, அப்படியே வரும்போது இது ரெண்டு கேக்கும் வாங்கினாங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க கேக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, bye bye சொல்லிடுங்க.
பாய் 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 சொல்லுப்பா.
ம், பாய்.